வந்து
அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், அவர் வந்து இன்னைக்கு மக்கள் கொண்டாடிட்டு ஒரு ஹீரோ, அடுத்த அரசியல் வர போகிற இந்த டைம்ல நெகட்டிவ் ரோலே வேற காமிச்சிருப்பீங்க படத்துல, அது வேற செம்மையா இருக்கும். அண்ட்
இல்லை, அவரே தான் சொல்லுவார். ஐ மீன் மங்காத்தா விநாயக் மகாதேவனை விட வந்து Jeevan from Goat is more dangerous தான் சொல்லுவார்.
வில்லனிக்கான
You talking to a real goat.
Yuvan Shankar Raja, Venkat Prabhu, உங்க ரெண்டு பேர் காம்பினேஷன் பத்தி சொல்லுங்க.
இவங்ககிட்ட சொல்ல, நீ மட்டும் எல்லா டேரக்டர்ஸ் கிட்டயும் ஒர்க் பண்ண.
ஸோ நிறைய ஹீரோக்கள் உங்க ஒர்க் பண்ண ஆசைப்படுறாங்க, ஆனால் உங்களுக்கு ஐடியா இருக்கும் இந்த ஹீரோ வச்சு படம் டேரக்ட் பண்ணணும் அப்படின்னு. அது மாதிரி ஏதாவது ஐடியா இருக்கா? கோட் திரைப்படத்துக்கு அப்புறம் ரஜினி சார் இயக்க போறேன், நீங்க பார்க்கா.
ஏ
மப்புல அப்படிதான்டா கேட்கும். கரெக்டாக கேளு. Start music.
Venkat Prabhu sir வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன், சூப்பர்.
மலேசியாவில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. செவன்டீன்த் ஆனுவல் எடிசன் அவார்டில் பெஸ்ட் டைரக்டர் அவார்டு வாங்குறீங்க கோட் திரைப்படத்திற்காக. கோட் படம் thalapathy Vijay வச்சு ரசிச்சு ரசிச்சு எடுத்திருக்கீங்க, சந்தோஷமா இருக்கு. ஸோ இந்த மொமெண்ட் மலேசியாவில் விருதுக்காக வந்திருக்கீங்க, எடிசன் விருதுகளுக்காக, எப்படி ஃபீல் பண்றீங்க?
Feels very nice, very happy. And அதுவும் வந்து முதல் முறையாக பினாங்கில் வந்து இந்த இவெண்ட் நடக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நானும் ரொம்ப ரொம்ப காலத்துக்கு முன்னாடி தான் பினாங் வந்திருக்கேன்.
ஆ
ஸோ அதுக்கே எடிசன் குழுக்கு நன்றி சொல்லணும்.
Okay,
Very very happy to be you know getting this award and thanks to my producers Vijay sir. இதெல்லாம் கரெக்டாக அமைஞ்ச the whole டீமுக்கு வந்து என்னுடைய நன்றிகள் சொல்லிக்கிறேன்.
கண்டிப்பாக சார், அழகாக நிறைய படங்கள் கொடுத்துருக்கீங்க. சின்ன சரோஜா, நிறைய அழகான படங்கள் இருக்கு. அஜித் அவர்களோட திரை வாழ்க்கையில மங்காத்தா எவ்வளோ பெரிய முக்கியமான திரைப்படமோ அதே மாதிரி விஜய் அவர்களோட ரசிகர்களுக்கு கோட் திரைப்படம் கொண்டாடக்கூடிய ஒரு திரைப்படம், பிடிச்ச ஒரு திரைப்படம். ஸோ விஜய் அவர்கள் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு ஹீரோ. சின்ன வயசுலேருந்து சின்ன குழந்தை பெரியவங்க வரைக்கும் ரசிச்சு பார்ப்பாங்க. அஃப்கோர்ஸ் உங்களுக்கும் அவர் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் மங்காத்தா செட்டுக்கே வந்து உங்களை வந்து பார்த்தாரு. அவரை வச்சு கோட் படம் எடுக்கும்போது எவ்வளோ ரசிச்சு எடுத்தீங்க? And working with Vijay sir, ஏன்னா இன்னைக்கு வந்து அழகான படம், இன்னைக்கு விருது வாங்க இங்கே வந்திருக்கீங்க. So GOAT working with Vijay sir பற்றி சொல்லுங்க.
இல்லை, it's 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 கண்டிப்பாக ஒரு ட்ரீம் கம் ட்ரூ தான். விஜய் சார் வந்து it's it's ஒரு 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 டேரக்டர்ஸ் டிலைட் தான். ஐ மீன் ரொம்ப ரொம்ப ஜாலியாக ரொம்ப ஈஸியாக தான் இருந்துச்சு. முதல்ல ஆரம்ப காலத்தில், ஐ மீன் ஆரம்ப டைம் ஆஃப் ஷூட்டிங்கில் வந்து கொஞ்சம் ஒரு பயம் ப பரபரப்பெல்லாம் இருந்தது. அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பயங்கர கெமிஸ்ட்ரி நல்லா செட் ஆயிடுச்சு ரெண்டு பேருக்கும். I I know what he's expecting and he knows what I want. அது அதனால வந்து ரொம்ப அழகாக போச்சு. And it was it was wonderful. I mean அவர் மேலே வச்சிருந்த நம்பிக்கை தான் பெரிய விஷயம்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து அவருக்கு ஒரு ஃபுல்லாக ஐடியாவாக சொல்லிட்டேன். பட் ஆனால் ப்ராப்பர் ஸ்கிரிப்டாக வந்து இல்லாமல் அவங்க என்றைக்குமே வந்து ஷூட்டிங் போக மாட்டாங்க. ஆனால் நான் ஃபஸ்ட் ஷெடியூல் முடிஞ்சது தான் அவருக்கு ஃபஸ்ட் ஹாஃப் கதையே சொன்னேன். ஸோ அந்த அளவுக்கு அவர் வந்து அவர் கிளைம் செகண்ட் ஹாஃப் கதை சொல்லிவிட்டு அது செகண்ட் ஷெடியூல் முடிஞ்சோன்னே செகண்ட் ஹாஃப் கதை சொன்னேன்.
ஆ நம்பிக்கை. ஆ
அப்புறம் கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி தான் வந்து அவருக்கு கிளைமேக்ஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி தான் அவருக்கு டீட்டெயில் கிளைமேக்ஸே சீக்வன்ஸ். ஏன்னா அந்த கிளைமேக்ஸ் சீக்வன்ஸ் நீங்கள் படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதில் வந்து அந்த அந்த சேப்பாக்கில் நடக்கிற ஒரு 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 விஷயம், அந்த கிளைமேக்ஸ் போர்ஷன் அது ஃபுல் ஸ்க்ரீன் பிளேவே வந்து தனி படமாக இருக்கும்.
அந்த கிளைமேக்ஸ் போர்ஷன்
இங்கே ஒரு கதை நடக்கும், அங்கே ஒரு கதை நடக்கும் அப்படின்ற மாதிரி. ஸோ அது அது மட்டும் தனியாக அவர்கிட்ட டீட்டெயிலாக சொன்னேன்.
So he was so அந்த நம்பிக்கைக்கு தான் நன்றி. அது அது வந்து ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஆனதுக்கு வந்து.
அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், அவர் வந்து இன்னைக்கு மக்கள் கொண்டாடிட்டு ஒரு ஹீரோ, அடுத்த அரசியல் வர போகிற இந்த டைம்ல நெகட்டிவ் ரோலே வேற காமிச்சிருப்பீங்க படத்துல, அது வேற செம்மையா இருக்கும். அண்ட்
இல்லை, அவரை தான் சொல்லுவார். ஐ மீன் சினிமா அவர் சினிமாவை தான் பார்க்குறாரு. ஐ மீன் அவர் வந்து அவருடைய பொலிட்டிக்கல் கரியருக்கு வந்து அது எந்த ஒரு இடையூறாகவும் வந்து அவர் நினைக்கவே இல்லை.
ஆ
ஐ மீன் அது வந்து ஒரு நெகட்டிவ் பண்ணால் இங்கே தப்பாகுமோ அப்படிலாம் வந்து அவர் யோசிக்கவே இல்லை. ஸோ அவர் வந்து சினிமா, அவர் பயங்கரமான சினிமா லவர். அவர் எப்போ நாங்கள் தனியாக பேசினாலும் நிறைய சினிமாக்கள் பற்றி தான் நிறைய பேசுவோம். ஸோ அதனால் வந்து அவர் அதை பற்றிலாம் யோசிக்கவே இல்லை. ஏன்னா ரொம்ப ப்ரூட்டலான ஒரு வில்லனாக நான் படத்தில் காட்டியிருப்பேன் படத்தில்.
ஆமாம்,
ஏன்னா அது வந்து ரொம்ப ஹீரோயினியே கொல்ற சீக்வன்ஸாக இருக்கட்டும், அவர் வந்து அஜ்மலை கொல்ற சீக்வன்ஸாக இருக்கட்டும், கிளைமேக்ஸில் அவர் வந்து ட்ரை பண்ணுற சீக்வன்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து இன்னும் எக்ஸ்ட்ரீமாக தான் இருக்கும்.
பிரசாந்தை ட்ரை பண்ண கொல்ல ட்ரை பண்ணுவார். ஆமாம்,
ஆக்சுவலி வந்து மங்காத்தா விநாயக் மகாதேவனை விட வந்து Jeevan from Goat is more டேஞ்சரஸ்ன்னு தான் சொல்லுவேன்.
வில்லனிக்கான ரோல். ஆ,
ரொம்ப வில்லனிக்காக இருப்பாப்புல. இவர் கொஞ்சம் சஃபிஸ்டிகேட்டடாக இருப்பார், இவர் பயங்கர ப்ரூட்டலாகவே இருப்பார். So it was it was fun working with him and it was என்ன சொல்கிறது, ஐ மீன் ஒரு செம்ம டிலைட்டாக தான் இருந்துச்சு, செம்ம ஜாலியாக இருந்துச்சு, செம்ம we had ஒரு அற்புதமான மெமரிஸ் we created.
உங்கள் படம்லாம் ஃபன் நிச்சயம் அப்படிம்பாங்க. அது ஃபேமிலியோட ரசிச்சு எல்லாமே பார்த்தோம். நிறைய பேர் சொல்லுவாங்க venkat prabhu அவர்கள் வந்து கதை இல்லாமல் கூட படம் எடுத்துருவார், venkat prabhu வந்து premji இல்லாமல் எடுக்க மாட்டார் அப்படிம்பாங்க. அதே மாதிரி கேமரா இல்லாமல் கூட படம் எடுத்துருவாரு, yuvan இல்லாமல் எடுக்க மாட்டார். ஏன்னா ஒரு ரெண்டு பேரும் உங்களுக்கு பெரிய சப்போர்ட், ஒரு பெரிய தூண்கள் மாதிரி. யுவனோட அழகான இசை எல்லா படத்துலையும் உங்களுக்கு இருக்கும், முதல் படத்தையும் இன்னைக்கு வரைக்கும் இருக்கும். யுவன் சங்கர் ராஜா, venkat prabhu, உங்க ரெண்டு பேரும் காம்பினேஷன் பற்றி சொல்லுங்க.
இவ்வளோ வருஷமாக இருக்கும், நீங்கள் தான் சொல்லணும்.
ஆ சார், அழகான காம்பினேஷன் இருக்கு. அதாவது அவரோட எல்லா பாட்டும் ரசிக்கும், எல்லா இசையும் அழகான பாட்டு கொடுப்பாரு. ஆனால் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்தீங்கன்னா மேஜிக் வேற மாதிரி இருக்கும். அதனால
இல்லை, எனக்கு யுவன் பேசிக்லி அது பிளட் தான் சொல்லணும். ஒரே ஒரே ரத்தம், பிளட் is திக்கர் தென் வாட்டர்னு சொல்கிறதுனால யுவன் கிட்டேருந்து வந்து எனக்கு you know I I get the best out of Yuvan.
ஆஹா
ரொம்ப கிட்டத்தட்ட வந்து நான் இப்போ இண்டஸ்ட்ரிக்கு வந்து இப்போ பதினேழு வருஷம், அதாவது செவன்டீன்த் ஆனுவல் இண்டஸ்ட்ரி மாதிரி வந்து நான் ஃபஸ்ட் நானும் வந்து டூ தௌசண்ட் செவனில் தான் லான்ச் ஆனது.
சேம் ரெண்டு வா.
இது வந்து கிட்டத்தட்ட எனக்கு பதினெட்டாவது வருஷம்னு நினைக்கிறேன் எனக்கு.
ஓகே,
ஸோ இவ்வளோ வருஷம் நான் யுவன் கூட தான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். So had great memories with Yuvan and Yuvan knows what I want and I know what Yuvan can give me. அந்த ஒரு கெமிஸ்ட்ரி எங்களுக்குள்ளே பயங்கரமாக என்றைக்குமே இருக்குது. ஸோ அது அது but I'd like to explore as well at the same time. அது யுவன் கிட்டேயும் நான் சொல்லியிருக்கேன், I real like to work with other music directors. ஏன்னா யுவன் கிட்ட சொல்லேன், நீ மட்டும் எல்லா டேரக்டர்ஸ் கிட்டேயும் ஒர்க் பண்ணலாம், நான் வந்து எனக்கும் வந்து எல்லா மியூசிக் டேரக்டர்ஸ் கிட்டையும் ஒர்க் பண்ணணும்னு ஆசை அப்படின்னு சொன்னேன்.
நான் புரியுது.
இல்லை, நீ கண்டிப்பாக பண்ணு அப்படின்னு சொன்னேன். எனக்கு வந்து கண்டிப்பாக ரஹ்மான் சார், பெரியப்பாவோட ஒர்க் பண்ணணும்னு சொல்லி ஆசை, அனிருத்தோட ஒர்க் பண்ணணும்னு சொல்லி ஆசை, எல்லார் கூடயும் ஒர்க் பண்ணணும், அவங்க அவங்க ஸ்டைல் ஆஃப் ஒர்க் எப்படி இருக்குங்கிறத பார்க்கணும் அப்படிங்கிறது ஆசை.
ம்
யார் கூட ஒர்க் பண்ணாலும் வந்து மக்கள் ஃபஸ்ட்டு வந்து they'll compare with me and Yuvan காம்பினேஷனோட தான் அந்த காம்பினேஷனை கம்பேர் பண்ணுவாங்க.
கம்பேர் பண்ணுவோம். ஆமாம்,
ஸோ அது it be very challenging for the music டைரக்டர்னு நினைக்கிறேன், whoever I work with in the future. But யுவனுக்கும் எனக்கும் அதுதான். ஐ மீன் சின்ன வயசுலேருந்து I mean we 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 grew up together தம்பி. அதனால் வந்து அவன் அவனுடைய மியூசிக் டைரக்டர் ஆகிறதுக்கு முன்னாடி அவன் வந்து பண்ணிட்டு இருந்த ஒரு டெமோ சாங்ஸ்க்கெலாம் நிறைய நான் பாடியிருக்கேன்.
ஆமாம், சின்ன வயசுல நீங்கள் அஞ்சலி அஞ்சலி பாட்டு நீங்கள் கார்த்திக், பவதாரணி, premji அவங்க எல்லாம் சேர்ந்து பாடியிருப்பீங்க.
yuvan, பிரேம் எல்லாம் பண்ணோம்.
ஆனால் நீங்கள் அவரை வச்சு மியூசிக் வாங்குற ஒரு இயக்குனர் இருக்கீங்க. ஏன் இப்போ நீங்கள் பாடுறதை விட்டுட்டீங்க?
செய்கிற உருப்படியான வேலைகளாக செய்வோம் அப்படிங்கிறது தான். சில சமயம் எனக்கு ஆசை இருந்துச்சுன்னா நான் சொல்லுவேன், சும்மா குரூப் சாங்ஸ் மாதிரி இருக்கும்போது நம்ம பாடிடுறது வழக்கம். தனியாக சோலோலாம் நான் வந்து, ஏன்னா நல்ல சிங்கர்ஸ் இருக்காங்க வெளியில். So I don't want to அவங்களுடைய ஆப்பர்ச்சுனிட்டியை நான் கிராப் பண்ண.
ஒரு ஃபேமிலி சாங் கோவா மாதிரி மறுபடியும் எதிர்பார்க்குறோம் சார், சேர்ந்து பாடுங்க சேர்ந்து.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக, ஷூர்.
சார் நீங்கள் வந்து அஜித் அவர்களுக்கு மங்காத்தா அப்படியோ, சிம்புக்கு வந்து மாநாடு திரைப்படம், அதே மாதிரி கோட் திரைப்படம். ஸோ நிறைய ஹீரோக்கள் உங்க ஒர்க் பண்ண ஆசைப்படுறாங்க. ஆனால் உங்களுக்கு ஐடியா இருக்கும் இந்த ஹீரோ வச்சு படம் டேரக்ட் பண்ணணும் அப்படின்னு. அது மாதிரி யாராவது ஐடியா இருக்காங்களா யாராவது?
எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி தான் தலைவரை வச்சு ஒர்க் பண்ணணும்னு சொல்லி பெரிய ஆசை இருக்குது.
ஆ
தலைவருக்கு ஏதாவது ஒரு வித்தியாசமான ஒரு ஒரு ஃபன்னான ஃபிலிம் பண்ணணும் அவர் கூட அப்படிங்கிறது ஒரு ஆசை.
டபுள் ரோல் போடுங்க, ஒன்று அவர் வில்லன், ஒன்று அவர் ஹீரோ. நான் அப்படி பார்த்ததில்ல, ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஏன்னா நினை ஆமாம் சீரியஸ்.
இல்லை, அவர் ஜாலியாக பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். அவர் அவர் எல்லா படத்துலையும் சீரியஸாக தான் இருக்காங்க. ரொம்ப ஜாலியாக ஒரு ஃபன்னாக நம்ம
ஆமாம், அப்போ நீங்கள் கை கோர்க்கணும் சார், மீண்டும் அவரோட சேரணும். அப்போ தான் நாங்கள் அந்த மாதிரி படம் பார்க்க முடியும் கண்டிப்பாக.
சீரியஸ். எனக்கும் அந்த மாதிரி தலைவர் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசை. தலைவரோட ஒர்க் பண்ணணும்னு ஆசை, கமல் சாரோட ஒர்க் பண்ணணும்னு ஆசை. ஏன்னா எல்லாருக்கூடயும் ஐ மீன் தனுஷ் அவங்க கூட ஒர்க் பண்ணணும்னு ஆசை.
ஓகே
ஸோ லாட் ஆஃப் எனக்கு நிறைய ஆசைகள் இருக்குது, நிறைய பேர் கூட ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டு அது ஒன்று ஒன்றா நடக்குது.
சார், உங்கள் கூட ஒர்க் பண்ண நிறைய ஆசைப்படுறேன். ஏன்னா உங்கள் படத்தில் போனால் படம் ஃபுல்லாக பார்ட்டியாக இருக்கும், ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். அதாவது படம் அவ்வளோ கேலப்பாக இருக்கும், ஜாலியாக இருக்கும்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக எல்லா யங்ஸ்டர்ஸ்க்கும் எல்லா ஆக்டர்ஸ்க்கும் கூட ஒர்க் பண்ண ஆசை. நிறைய படங்கள் எதிர்பார்க்கிறோம். வருஷம் வருஷம் அழகான படங்கள் கொடுங்க.
கண்டிப்பாக.
ஸோ கோட் திரைப்படத்துக்கு அப்புறம் ரஜினி சார் இயக்க போகிறேன். நீங்கள் நாங்கள் பார்க்காத ஆ இயக்க ஆசைப்படுறீங்க.
ஏ ரஜினி சார் இயக்க ஆசை தான் sir.
ஆமாம் ஆசைப்படுறீங்க, சொல்கிற ரைட்டு தான். ஸோ நாங்களும் ஆசைப்படுறோம் சார். ஏன்னா அவர் கொஞ்சம் காமெடியாக ஃபன்னாக ஜாலியாக என்ஜாய் பண்ணுற மாதிரி அது நீங்கள் தான் முடியும். ஸோ நீங்கள் வரணும் சார். சிவாஜி அமெரிக்கா வர்றீங்கன்ற மாதிரி வாங்க sir. Thank you so much sir.
Thank you, thank you so much,
இன்னைக்கு விருது வாங்க போகிறீங்க, பெஸ்ட் டைரக்டர் அவார்டு. ஸோ அடுத்த வருஷம் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி sir. Thank you sir. Thank you sir.
thank you so much, thank you.